திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. கதைகதையாம் காரணமாம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நல்ல விஷயத்தை நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கு தர வேண்டும் என்கிற நோக்கத்திலே இந்த சிறு முயற்சி இறைவன் திருவருளாலும் உங்களை போன்ற பெரியோர்களுடைய ஆதரவும் ஆசியோடும் தொடங்கி நடத்துகிறோம். கான்செப்ட் என்ன, கருத்தாக்கம் என்ன அப்படிங்கிறத நாங்கள் சுருக்கமாக சொல்லிடுறோம். இப்போ யாருக்காவது அறிவுரை சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே அறிவுரை சொல்கிறதுங்கிறது பிடிக்காது. அட்வைஸ் கேட்டாங்கனால ஆரம்பிச்சிட்டான் ஐயா அப்படின்ட்டு. ஆனால் அதே வந்து ஒரு கதையாக சொன்னோம் அப்படின்னா அந்த கதையில் உள்ள அந்த ருசிக்காக, அதில் இருக்கக்கூடிய அந்த சுவைக்காக நல்லா இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. அதற்காகத்தான் என்ன பண்ணாங்க நம்மளுடைய பெரியவர்கள் எல்லாம் அப்படின்னா, தான் சொல்ல வரக்கூடிய கருத்துக்களை ஏதாவது ஒரு பொருளின் மேலேயோ அல்லது ஒரு விலங்கின் மேலேயோ அல்லது ஒரு மனிதன் மேலேயோ ஏற்றி, இவன் அப்படி பண்ணான், அதனால் இப்படி இருந்தான், இந்த இது இப்படி பண்ணுச்சு, அதனால இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நல்லது கெட்டது எல்லாத்தையும் வந்து கதை மூலமாக சொல்லி வைத்தார்கள். அப்படி பண்ணும்போது அதில் வந்து சின்ன சின்ன வாழ்க்கை நெறிமுறையிலிருந்து ஆரம்பித்து ஒரு அறிவுரை, அறவுரை, வாழ்க்கை தத்துவம், மோட்சத்திற்கான வழி, நல்ல விதமாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான வழிமுறை, எதுவாக இருந்தாலும் சரி, தான் சொல்ல வரக்கூடிய கருத்துக்களை ஒரு விஷயத்தில் ஏற்றி அதை கதையாக நம்முடைய பெரியவர்கள் நமக்கு தந்து சென்றிருக்கிறார்கள். ரொம்ப அற்புதமான விஷயம். நம்முடைய புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கியங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் மறைந்து கிடக்கக்கூடிய அற்புதங்கள், அதில் புதைந்து கிடக்கக்கூடிய பொக்கிஷங்கள், அதெல்லாம் வந்து எண்ணிலாதன, அளவிறந்தன. அதையெல்லாம் நம்ம எடுத்தாகணும், எடுத்து நம்ம பயன்படுத்தணும். நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்முடைய தலைமுறைகள், நம்முடைய பிள்ளை பிள்ளைகள், நம்முடைய சமூகத்தினர், இந்த உலகம் எல்லாம் வாழ வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தில் தந்த ஒரு விஷயங்கள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்முடைய அலட்சியத்தினாலேயோ அல்லது அறியாமையினாலேயோ நம்ம அதை தொடாமல் விட்டதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திக்கக்கூடிய ஆட்கள் அதை எடுத்துகிட்டு போய் அதை படித்து அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போது நம்மக்கிட்டேயே விற்று காசு பார்க்குறாங்க.
அவங்க அப்படி செஞ்சதும் ஒரு விதத்தில் நல்லதாக போச்சு. நம்மளுடைய அறிவு விழித்து கொள்ள ஆரம்பிக்கிறது இப்போதான். ஆஹா, இந்த யோகா, பிராணாயாமம், தாந்திரிக்கு, அப்புறமா எதை எடுத்துக்கங்க, எது இல்லை, A to Z எல்லாமே நம்மள்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்டே இருந்து போனதை தான் எடுத்து அவனுங்க படிச்சுக்கிட்டு என்னமோ அவங்களா உருவாக்கின மாதிரி, புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி அதுக்கு ரைட்ஸ் வாங்கிக்கிட்டு, பேட்டர்ன்ஸ் வாங்கிக்கிட்டு, அல்லது அந்த அமைப்பு முறைகளை ஏற்படுத்திக்கிட்டு நல்லா கல்லா கட்டுறாங்க. நம்முடைய விஷயங்களை ரொம்ப எளிமையாக ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் நாம் கற்றுக்கொண்டு வாழ வேண்டிய வாழ்க்கை தத்துவங்களை நம்முடைய பெரியவர்கள் நமக்காக தந்திருக்க, அதை நாம் விட்டுவிட்ட காரணத்தினால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதே தத்துவத்தை ஒருத்தன் வந்து காசுக்கு நம்மக்கிட்ட விற்கிறான், நம்ம வாங்கி அதை பயன்படுத்த அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த ஒரு அவல நிலை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கு வரக்கூடாது என்கிற உயரிய நோக்கத்திலே தான் இந்த கதை கதையாம் காரணமாம் என்கிற என்ன காரணம்? சரி, இப்படியே வருவோம். கதை இருக்குது நம்மக்கிட்ட இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போய் இன்னொருத்தன் இப்போ காசு பார்க்குறான், அதெல்லாம் நமக்கு தெரியுது நல்லாவே. ஆனால் என்ன காரணத்தினால நம்ம இதை விட்டோம் அப்படின்னா ரெண்டு காரணம். ஒன்று, நம்மளுடையது அப்படின்னாலே நம்ம எதுவும் மதிக்க மாட்டோம், நம்மளது தானே அப்படின்னு விட்டுருவோம். ஒன்று. ரெண்டாவது, அதில் எவ்வளோ ஒரு உயர்ந்த விஷயங்கள் இருந்தாலும் சரி, அது நம்மளுடையதுன்னா அதுக்கு மதிப்பு கிடையாது. அது எப்போ இருந்தாலும் சரி, அடுத்தவங்களுடையதுலன்னா அதில் ஒரு ஆர்வம். என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், அடுத்த வரியே வச்சான் பாரதியார். என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம். இந்த அந்நிய மோகம் எப்போ நமக்கு மடியுதோ அன்னைக்கு தான் வந்து இந்த சுதந்திர தாகங்கிறது தனியும், சுதந்திரங்கிற தாகம் தனியும். நம்ம திரும்ப திரும்ப அந்நிய மோகத்திலேயே இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அடிமையாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். நம்மக்கிட்ட இருக்கிறவனுடைய உயர் பொருள் சிறப்பு தெரியலை. ஒன்று. இன்னொன்று எடுத்துக்கிட்டோம்னா, நமக்குள்ளரே சில ஆட்கள் பெரிய அறிவாளிகள்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப அறிவில்லாத, அறிவு கெட்ட முட்டாள்கள், அறிவு கெட்ட மூடர்கள், மடையர்கள், அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பொய், இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமானது, இதில் நிறைய அசிங்கங்கள் இருக்குது அப்படின்னு நம்முடைய தாய்மொழியை, நம்முடைய தாய்மொழியிலே தமிழ் மொழியிலே தரப்பட்டிருக்கக்கூடிய மிக அற்புதமான உயர்ந்த விஷயங்களை எல்லாம் கீழ்மைப்படுத்தி, கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி பேசிய காரணத்தினால, ஓ இப்படிலாம் சொல்கிறாங்களே, மனிதனுடைய இயல்பு என்ன, அது தப்பு, அதில் அசிங்கம், அதில் ஏதோ குறை இருக்குன்னு சொன்னால் போகிறோம், அந்த குறைய காரணம் காமிச்சு அதை சுத்தமாக கட் பண்ணி விட்டுருவோம். இந்த மாதிரியான காரணங்கள்னால நம்முடைய புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய கையை விட்டு போயிடுச்சுது. ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன்.
தன்னுடைய இது ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம் என்று தான் நான் சொல்லுவேன். இந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்காக நான் மிகவும் வருந்துகிறேன். ஆனால் உண்மையிலே உற்று நோக்கினால் அப்படித்தான் தோணுகிறது. தமிழை காக்க போகிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அதை சுத்தமாக அழிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஆங்கிலத்தை அரசோச்ச வச்சுட்டாங்க. என்ன ஆயிடுச்சு, நம்ம பிள்ளைங்களுக்கு தமிழர்களாக பிறந்த தமிழர்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியாத ஒரு மோசமான நிலையை ஏற்படுத்தி விட்டார்கள். அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு ரொம்ப நாள்லாம் கிடையாது, ஒரு 50-60 வருஷத்துக்குள்ளார தமிழ் தமிழ் தமிழ்னு ஓஹோன்னு பேச ஆரம்பித்து கடைசியில் தமிழ் தான் உலகத்தின் உயர்ந்த மொழி, அதிலே தான் மனிதன் உய்வதற்கும் முறையாக வாழ்வதற்கும் அவன் பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கும் இறைவனுடைய விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும் ஏற்ற விஷயங்கள் எல்லாம் அதற்குள்ளே தான் பொதிந்து கிடக்கின்றன என்று ரொம்ப சிலாகித்து பேசி கடைசியில் நம்முடைய பேரப்பிள்ளைங்கள் கொள்ளு பேர பிள்ளைங்கக்கிட்ட எல்லாம் அந்த தமிழை நல்ல விலைக்கு விற்று கல்லா கட்டுவாங்க. இப்போ எப்படி யோகா பிராணாயாமம் இதெல்லாம் வச்சு கல்லா கட்டிக்கிட்டு இருக்காங்களோ அது மாதிரி தமிழையும் நம்முடைய தமிழை நமக்கே விற்று நன்றாக கல்லா கட்டுவார்கள். இந்த ஒரு கேவலமான நிலை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு வந்துவிடக்கூடாது என்கிற நோக்கத்திலே தான் இந்த கதைகதையாம் காரணமாம் என்கிற இந்த ஒரு தொகுப்பை தருவதாக முடிவு செய்திருக்கிறோம். இதற்கு பெரியவர்களாகிய தாங்கள் அனைவரும் நல்ல ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.